நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள முத்துக்குமரனையா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். அப்பா பேப்பர் படிக்கிறார், அம்மா சமையல் கட்டில் இருக்கிறார், அண்ணன் விளையாடுகிறான், அக்கா வீட்டை சுத்தம் செய்கிறாள் என வீடு பற்றி பாடம் படித்து வளரும் பிள்ளைகள் கொண்ட சமூகம் நம்முடையது. வீட்டு வேலை என்பது பெண்களுடையது தான், ஆண்களுக்கு அதில் பங்கு இல்லை என்ற நடைமுறையை நம்ம நாடு மட்டுமில்லை, பல ஆசிய நாடுகளும் பின்பற்றி வருகின்றன. பொருளாதார ஒத்துழைப்பு வளர்ச்சிக் கழகம் என்ற அமைப்பு உலக நாடுகளில் ஒரு கருத்து கணிப்பை நடத்தியது. வீட்டு வேலைகளில் பெண்களுக்கு ஆண்கள் எந்த அளவு உதவி செய்கிறார்கள் என்பதுதான் ஆய்வு. உலகிலேயே இந்திய ஆண்கள் தான் மிக குறைவாக வீட்டு வேலை செய்கிறார்களாம். சராசரியாக ஒரு நாளைக்கு பத்தொன்பது நிமிடங்கள் மட்டுமே. ஸ்லோவேனியா என்ற சின்ன நாட்டில் தான் ஆண்கள் அதிக அளவாக ஒரு நாளைக்கு நூற்றி பதினான்கு நிமிடங்கள் வீட்டு வேலை செய்கிறார்களாம். டென்மார்க் நாட்டுக்கு ரெண்டாவது இடம், எஸ்தோனியா நாட்டுக்கு மூன்றாவது இடம். ஜப்பானிய ஆண்கள் ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு நிமிடங்களும், கொரிய ஆண்கள் இருபத்தி ஓரு நிமிடங்களும், சீனாவில் நாற்பத்தி எட்டு நிமிடங்களும் ஆண்கள் வீட்டு வேலைகளில் தங்களை ஈடுபடுத்திக்கிறாங்கன்னு ஆய்வு முடிவுகள் தெரிவிக்குது. முத்துக்குமரன் ஐயா, உங்கள் வீட்டில் நீங்கள் எவ்வளவு நேரம் வேலை செய்கிறீங்க, வீட்டு வேலை செய்கிறீங்கன்னு நமக்கு ஒரு தகவல் முடிஞ்சால் தெரிவிக்கலாம். ஒரு இந்திய பெண்மணி ஒரு நாளைக்கு சராசரியாக இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு நிமிடங்கள் வீட்டு வேலைகளுக்காக செலவிடுகிறார். சமைப்பது, துணி துவைப்பது, வீடு சுத்தம் செய்வது, குழந்தைகள் பெரியவர்களை பராமரிப்பதுன்னு பெண்களின் வேலை பட்டியல் நீளுது. வேலைக்கு போகும் பெண்கள் வீட்டுக்கு வந்ததும் ஓய்வு எடுக்கிறாங்களோ இல்லையோ சமையல் வீட்டு வேலைகளில் இறங்கிடுறாங்க. ஒவ்வொரு ஆணும் வீட்டில் இருக்கும் நேரத்தில் எழுநூற்றி மூன்று நிமிடங்கள் தன்னை பராமரித்துக் கொள்வதற்காகவே செலவிடுகிறார். இனிமேற்கொண்டு வீட்டு வேலைகளில் ஆண்கள் தங்களையும் இணைத்து கொள்ள வேண்டும். அதுதான் நியாயமும் கூட. எல்லா பொறுப்பும் கடமையும் ஆண் பெண் இருபாலருக்கும் உண்டு. பாருங்க முத்துக்குமரன் ஐயா, ஆறாயிரம் ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு கடந்த ஒரு நூற்றாண்டில் மட்டும் கடல் நீர்மட்டம் இருபது சென்டிமீட்டர் என்ற அசாதாரண அளவு உயர்ந்திருக்குன்னு ஆஸ்திரேலிய தேசிய பல்கலைக்கழக ஆராய்ச்சி தெரிவிக்குது. கடல் நீர்மட்டம் உயர்வுக்கு முக்கிய காரணம் புவி வெப்பமயமாதலும் துருவ பகுதிகளில் உள்ள பனிப்பாறைகள் உருகுவதும் தான். வளிமண்டலத்தில் உள்ள கார்பன் டை ஆக்சைடின் அளவு அதிகமாவதால் புவி வெப்பமயமாகுது. காற்றையும் வளிமண்டலத்தையும் நாம இதுக்கு மேல மாசுபடுத்தாம இருந்தா மட்டும் போதாது. இப்போது இருக்கும் மாசு அளவை வெகுவா குறைச்சாகணும். உலகின் எல்லா புதிய பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு பாரத வாழ்க்கை முறைதான்னு ஜெர்மனியில சில ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஓர் ஆய்வுக் கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டதாம். அது என்ன பாரத முறை? இன்றிருக்கும் இயற்கையை பயன்படுத்துவதோட அதை இன்றிருக்கும் இதே நிலையில நமது சந்ததியினருக்கு கொடுக்கணும்னு நமது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால தான் இயற்கையை வழிபாட்டு பொருட்களாக்கினார்கள். தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்காதேன்னு சொல்லி கொடுத்தவர்கள் நமது முன்னோர்கள். பெரியவங்க சொன்னா பெருமாள் சொன்ன மாதிரி ஏத்துக்க வேண்டாமா? இப்படிக்கு மடல் மாணிக்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.